Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது அர்ஜுன் தாஸ் மற்றும் காளிதாஸ் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன போர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஒரு ஹீரோவான அர்ஜுன் தாஸ் எம்பிபிஎஸ் படிக்கிறாரு. இவர் இவரோட டிகிரியை முடிக்க ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதே காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டா காளிதாஸ் ஜாயின் பண்றாரு. அர்ஜுன் தாஸ் எப்படிப்பட்ட கேரக்டர்னா ரொம்ப கோபக்காரரு, பட் எதையுமே யோசிச்சு டிசைட் பண்ற ஒரு ஆளா இருக்காரு. காளிதாஸ் எப்படிப்பட்ட கேரக்டர்னா ரொம்ப ரவுடித்தனம் பண்ணிட்டு பொறுக்கியா இருக்காரு. அர்ஜுன் தாஸ்க்கும் காளிதாஸ்க்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இதனால இவங்களுக்குள்ள ஏற்கனவே சண்டை வந்திருக்கும். இப்போ காளிதாஸ் அர்ஜுன் தாஸ் படிக்கிற காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர என்ன காரணம், கடைசியா ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை Bejoy Nambiar டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல அர்ஜுன் தாஸ், காளிதாஸ், டிஜே பானு, சஞ்சனா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் அர்ஜுன் தாஸ் எப்பவும் போல அவரோட சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. அவரோட பேஸ் வாய்ஸ் நம்மளை எப்பவும் போல மிரட்டி எடுத்திருக்கு. காளிதாஸ் அவரோட கதாபாத்திரத்தை அட்டாசமா பண்ணிருக்காரு. அவரோட வில்லத்தனம் நம்மள சில நேரம் கோபம் வர வைக்குது. அந்த அளவுக்கு சில சீன்ஸ் நல்லா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கு. ஆக்ஷன் காட்சிகளும் படத்துல நல்லா இருந்துச்சு. படத்தோட ஹீரோயினி சஞ்சனா அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபி டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி அந்த அளவுக்கு சரியில்லை. படத்துல ஒரு கதை இருந்தா பரவாயில்ல, படத்துல கிளை கதைகள்னு அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் காலேஜில் நடக்கிற ஜீனியர் ஜூனியர் சண்டையை பத்தி காட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கேஸ்டோட இஷ்யூவை பத்தி மேலோட்டமா சொல்லியிருக்காங்க. அடுத்து போதைப் பொருள் பத்தின சோசியல் மெசேஜ படத்துல சொல்லியிருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்களுக்கான டிப்ரெஷனை பத்தியும் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இத்தனை கண்டென்ட் படத்துல இருந்தும் ஒரு கண்டென்ட்டை கூட ப்ராப்பரா சொல்லாதனால படம் சொதப்பலா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் சரியில்லை. படத்துல உள்ள சில சீன்ஸை இன்னுமே டீட்டெயில்டா காட்டிருக்கலாம். படத்துல எமோஷனல் சீன்ஸ் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. இந்த படத்துல வர காலேஜ் இந்த படத்துல மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு செயற்கைத்தனமா கிரியேட் பண்ணிருக்காங்க. படத்துல ஒரு சில அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு ஒரு போரிங்கான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.